வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடலில் வந்து நம்ம வந்து நண்டு பிடிக்கலான்னு தான் வந்திருந்தோம். ஆனால் வந்து ஒன்றும் லாய்க்கு படல, நண்டு பிடிக்க முடியல. அது சொல்லிட்டு சரின்னு இப்படியே வர வழியிலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னோண்டு ஒரு மது இருக்குது. அது கீழே தண்ணி லைட்டாக ஓடிட்டு இருக்குது. நம்ம வந்து வலை போட்டு பிடிச்சி பார்த்தோம், ஒன்றும் மாட்ட மாட்டேன்னுடுச்சு. ஆனால் அந்தாண்ட ஒரு 3 பேர் தாத்தா வந்து வலை போட்டாங்க. மீன் போட்டுக்கோ அது போட்டு அலப்பிக்கிட்டு கிடக்குதுங்க. அங்கே பாருங்க எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. கொச்ச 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 கொச்சன்னு மீன் இருக்குது. அது இந்த காட்டு உள்ள வந்து நிழலில் போயிட்டு ஆளர் அடைஞ்சிருக்காரு போல இருக்கு. குச்சை வச்சு தட்டுறாங்க, வலையில வந்து மாட்டுது. அது போட்டுக்கும் அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம வந்து ஒரு 100 ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு வந்துடலாம். அவங்க எப்படி மீன் பிடிக்கிறாங்க நம்ம வந்து பார்த்துட்டு அப்படியே ஒரு 100 ரூபாய்க்கு நம்ம வந்து மீனை வாங்கி ஏதாச்சும் நம்ம ஒரு டிஷ்ஷை போட்டுடலாம். எப்படி பிடிக்கிறாங்கன்றதை போய் பார்த்துடலாம் வாங்க.
போல மீன்
கலக்குவாங்க.
இப்போ எப்படி பிடிப்பாங்க மட்டும் பாரு.
மீன்லாம் ஏறி போகுது வந்தாண்ட ஒரு ஆள் அங்கே நின்னா.
விரட்டுவாங்க. ஆ, இங்கே இருந்தால் சிக்க மாட்டாது அவ்வளோ சீக்கிரத்தில்.
வயிற்றுல கீழே ஓடிடும்.
கீழே ஓடிடும். ஆமாம், இப்போ வளைக்கிறாங்க.
எனக்கு ஊராஞ்சது ஆகலை, வந்ததுலேருந்து ஊராஞ்சது.
வலையில் மாட்டிச்சா? மாட்டிச்சு.
இது மாதிரி பார்த்தீங்கன்னா அதை சுற்றி இந்த கருவக்காடு இருக்கு பாருங்க. அதுல இருந்து எக்கச்சக்கம் மீன் வந்து அடைஞ்சு கிடக்கு நிழலுக்கு. அப்படியே சுற்றி அப்படியே வலையை போட்டு விட்டு அந்த கம்பி ஒன்று வச்சுட்டு அலப்புறாங்க. அப்படியே விட்டே இருக்கு பாருங்க மீன்லாம் வருஷல. இதோ வந்துருச்சு பாருங்க மீன்.
அப்புறம் இதே வருது பாரு, இதே வருது பாரு, வருது பாரு.
இதோ வருது, இதோ வருது, இதோ வருது, கும்பலாக வருது.
ஏய், தவடுது பத்தியா? பெரிய பெரிய சிலேபி இல்லை.
ஏ ஓடுது அந்த கேப்பில்.
அது சீக்கிரம் சீக்கிரம் போங்க, அடைங்க அடைங்க. ஆ, மாட்டிச்சு மாட்டிச்சு.
அந்த கேப் வழியாக வெளில வருது. ஆமாம்,
இந்த மாம்பழ சேவை பற்றியா? அங்கே ஒரு அங்கே ஒரு அங்கே பாரு வருது பாருங்க.
இதோ,
அடியில் பூந்துட்டு ஓடுது.
முள் பயப்படாமல் போகிறாங்க பாரு. முள் கிடக்கு, முள் கிடக்கு.
உங்களுக்கெல்லாம் அது பழக்கம்.
நீங்கள் தானே வாங்க. மீன் வராதையே,
சத்தம் போட்டால் வராது மீன்.
ஆ, வராது வராது. ஆமாம்.
வரமாட்டுதுல்ல.
ஏய், என்னாச்சு? ஏய், ஏன்பா? ஏய், ஐயோ ச்சே. ஏய், பார்த்து இது பண்ணுவா. அங்கே அங்கே வெட்டிச்சு மம்முட்டி
மம்புட்டி கிடக்குறது தெரியல.
விற்கவே கூடாது.
எரியுமே பயங்கரமா அது. No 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 no.
அது
இந்த வலையிலே பயிலியாடா? ஓடி இருக்கு. எடு எடு.
ம், தெரிஞ்சில்லைப்பியா?
சிலேபி நல்லா கரிஞ்சிலப்பி பெருசாக இருக்கு.
ஆ சொல்லுங்க, வேணுமா ஹனி?
அழிக்க மாட்டோம். அழிச்சு எடுப்போம். உங்களுக்கு எப்படி வேணுமோ உங்கள் இஷ்டத்துக்கு. சரி சரி.
தேன் கொடுத்தா போதும்.
அங்கேயா வந்தா? உங்கள் ஊரில் இருக்கா தேனு? ம் சரி, லாக்டவுன் முடிஞ்சமாக வரோம். ஆ கூப்பிடுங்க.
ஏய், வீடியோ எடுத்துட்டியான்னு கேட்குறியா? வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம், எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது லேட்டாகும், மணி ஆகும். ம், கன்ஃபார்மாக பிடிச்சிருங்கண்ணா. நாங்கள் சீர்காழிங்க. நான் பேசுகிறேன், அப்புறம் பேசுகிறேன்.
இப்படி இப்படி டப்புன்னு இப்படி
அடே பெருசு பெருசாக வருது பாக்கெட்டில் இந்த மீன்.
பாக்கெட்டு இருந்து இருக்காது. பார்த்தா பார்த்து
பார்த்து
இந்த வெறா மீன் இருக்கா?
கடிச்சு.
கொட்டை கிட்டே கடிச்சிட்டு போகுது.
அதான் பாக்கெட்டில் வெறா மீன் இருக்கா? அதுதான்
உள்ளார இருக்கான்.
இது சாக்குள்ள ஒரு மீன் கிடக்குது.
இந்த மீன் உண்டி வாய் எப்படி திறக்குது பாருடா.
அதான் பெரிய மீன்.
எல்லா மீனும் திறக்கும், சின்ன மீனுங்கனால தெரியாது, பெரிய மீன்னா தெரியும்.
ஏ அவங்க மாட்டுக்கு போடுறான், மாட்டிச்சு போடுறான். ஏய் தண்ணி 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 கிட்ட ஓடி இருக்கு.
காசு தராங்களான்னு கேட்குறேன்.
இரு இரு, முதல்ல அவங்க பிடிக்கட்டும் இரு. மீன் பிடிக்கிறாங்க. ஆ அப்படியே நாங்கள் உட்காந்துருக்கோம், நிற்கிறோம்.
அப்பா கிட்ட தான் இருக்கோம் இங்கே. உங்கள் அப்பா மீன் பிடிக்கிறாங்க.
மீனாக இருக்குது, எடுக்க முடியல, துடிக்குது.
எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க.
ஏங்க அங்கே ஒரு குறை மீன் கிடந்தது, எடுத்து போட்டுருக்காங்க.
இதோ ரெண்டு கிடக்கு தாத்தா. ஏதோ விட்டு.
உங்கள் மௌண்ட்டை அதுதான்.
ம்.
ஒரு மீன் இருக்கு பாருங்க. இது என்ன மீன்? குறவையா?
என்னது?
உயிர் தாங்க,
உயிர் மீன், உயிர் மீன். இப்போ உயிரோட இருந்தது.
உயிர் தான் தாங்க கிடந்துச்சு.
உயிருங்க, இப்போ தாங்க உயிரோட இருந்தது.
நான் தானே எடுத்தேன்.
அலசி அலசி பாரு.
இந்த பையில மீன் பிடிச்சிருந்தான்ல, போட்டு போயிட்டான்ல பிடிச்சி.
இது கடல் கடல் வேற மீன் அது. ஐயா பேர் பாக்கெட்லேயே பிடிச்சி.
அது பாக்கெட்லேயே மீன் பிடிக்கிறது இவர் தான்.
ராஜா ராஜா
ராஜா
நான் பிடிக்கிறது உள்ளே போடுங்க. ஆ
தாத்தா வெறா மீன் இன்னும் பெருசு பெருசாக இருக்கு போல.
ஐயோ
எப்பா
இவ்வளோ மாதிரிலாம் மீன் பிடிக்க முடியாது பாக்கெட்டில். அங்கே பாருங்க, வேற எல்லாம் பிடிக்கிறாரு.
இந்த சைடில் எனக்கு தெரியாது.
ஐயா பாக்கெட்டில் ஓட்ட கிட்ட இல்லை இல்லையா? மீன் குறை மீன் எடுத்து கொடுத்துறாரு.
குறவடியா உள்ள இருக்கும் வீடிக்கே ஒரு வண்டு நிறைய இருக்கு. பாக்கெட்டா பாதாள சுரங்க வண்டிங்க.
ஐயா வேணாம், நீ இன்னும் எடுக்காத வண்டி. அத்தனை வீடியோ எடுக்கணும்னு பாக்கெட்டில் ஓட்ட போடாத.
ஏய் தனி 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 வாயா.
ஐயா கூட ஐயா போட்டுருவாரு.
போடு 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 விடு, அதை இழுத்து போடு.
1000 ரூபா வாங்கிடலாம் நீ இல்லை
உள்ளே போயிடுச்சு.
இப்போலாம் வந்து 1000 ரூபா கிடையாது. போட்டுற ரேட்டு என்ன தெரியுமில?
எனக்கு எலி பிடிச்சி கூட நாளைக்கு வச்சு நீங்கள் பிடிக்கலனாலும்.
புடுறா, ஓடிட்டு போதுடா.
ஆ
கொடுக்க உடச்சி விட்டுரும் பிடிச்சா. அதானாம்மா
ஆ என்னையும் பிடிச்சி தரா
வாடா மச்சான் சண்டைக்கு வாடா.
தலைவரா. இங்கே இங்கே பாலமோகண்ணா இவரெல்லாம் எலி பிடிச்சி தராங்கிறாரு நாளைக்கு.
ஆ
100 ரூபாய்க்கு நல்லா பெரிய மீனாக பிடிச்சதெல்லாம் நல்லா பெரிய மீனாக குத்திங்கன்னா நல்லாயிருக்கும்.
சார் கொடு.
வேணாட்டான் பைக்கு வேணான்னு
ஆஹா பையி
வண்டியில் கிடக்குடா.
சில்லறையா வச்சிருக்கேன் 100 ரூபா.
ஆமாங்க.
நைட்டு 500 என்ன இருக்கு நோட்டா.
Pocket Raja Raja Raja
Pocket Raja.
Pocket pocket pocket. பெரிய மீனாக போடுங்க ஐயா.
எல்லாம் கரிஞ்சில் எப்போ முடியாது.
ஆந்திரா ஸ்லேப்லாம் ஒன்றும் கிடைக்கிறது இல்லை இப்போ. அடுத்து கர்நாடகா ஸ்லேப் வருமா? ஆ அது
ஆந்திரா, கேரளா, கர்நாடகா.
அடுத்து ஒகேனக்கல் ஆற்று அந்த இதுலேருந்து வரும் மீன்.
பெருசாக ஒன்றத்தையும் காணாத மாதிரி இருக்குதே. ஆ வருது வருது, இப்போதான் வருது.
ஐயா சொன்ன மாதிரி தான் பெருசாக எடுத்தாரு பத்தி 100 ரூபாய்க்கு.
பெரியம்மா அமௌண்ட்டு சர்க்கியா எடுத்துடுவாங்க.
ஜெர்கையாண்ணா
அதெல்லாம் ஹிந்திலாம் ஒன்றும் தெரியாது, சும்மா சொல்ல வேண்டியதான்.
அமௌண்ட் மாலும். நானும் சும்மா ஏதோ சொல்லி பார்த்தேன்.
ஐயா சில்லறை வச்சுருக்கீங்களா?
இது தனியாக மஞ்சள் போகிறான்.
ஆமாய்யா. ஐ ஐ ஐ
ரெண்டே ரெண்டு போடுங்க எனக்கா.
ரெண்டு போடுங்க ஐயா.
ஏன் நீ கத்துறா?
எடுத்துருவாங்க மாமா.
அதான் குறையும்.
99 ரூபா கொடுக்குமா?
இந்தா, இதான் வேற காசு இல்லை, இருந்தது அவ்வளோதான். ஏய் இல்லை, உங்ககிட்ட இருக்கிற சில்லறையும் கொடுத்துரு.
என்கிட்ட எவ்வளோ? என்கிட்ட 30 ரூபா தான் இருக்குது.
குடு குடு.
30 99 ரூபா இருக்குது.
99 ரூபா இருக்கும்.
ஏ வாங்கி வாங்கி 99 ரூபா ஆஃபரில் வாங்கி இந்த தான் 30 ரூபா தான் இருக்குது.
2 ரூபா வருது பத்தோட்டு தட்டு.
பரவாயில்ல,
அப்புறம் என்ன தொழில்?
2 ரூபா தான்டா குறையுது, குடுறா வாங்கி பாரு.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வலை போட்டு இதில் வந்து சிலேப்பி ஒரு 100 ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருக்கோம். அது இன்னும் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப டைம் ஆகுங்கிறனால நம்ம வந்து 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு இப்போ வந்து நம்ம கிளம்புறோம். இதை வச்சு நம்ம வந்து ஒரு சூப்பரான டிஷ்ஷை வந்து நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். இப்போ என்ன டிஷ்ஷுன்னு அங்கே தான் போயிட்டு நம்ம யோசிக்கணும். வாங்க போவோம். நம்ம வந்து மீனை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆத்தார கொடுத்து ஆஞ்சி ஆஞ்சி வைங்கத்தா வீடியோ எடுக்கணும் வந்து அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு இடத்துக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். வந்து பார்க்கறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கள் ஆத்தா வந்து நான் வரத்துக்கு லேட் ஆகிடுச்சுன்னு மீனை மசாலா தடவி பொறிக்கிற வர போயிட்டாங்க. இதில் என்னென்ன மசாலா தா போட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா அது மட்டும் எக்கச்சக்க மசாலா சொன்னாங்க. அப்புறம் என்னது கார்ன்ஃப்ளவர் மாவு, சிக்கன் மசாலா, கறி மசாலா, அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காரத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், அப்புறமேட்டு கருவேப்பிலலாம் அந்த பாருங்க கருவேப்பிலலாம் போட்டிருக்காங்க எங்கள் ஆத்தா. வந்து அதெல்லாம் போட்டு கலந்து வச்சிருக்காங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சிருக்காங்களா. நாங்கள் வருவோம் வருவோம். அப்புறம் மீன் பாருங்க, சைஸை பார்த்தாலே தெரியும், நல்லா பெரிய பெரிய சிலேப்பி. அதுவும் தோலை உரிச்சு நல்லா செம்மையாக சுத்தம் பண்ணியிருக்காங்க ஆத்தா. பயங்கரமாக சுத்தம் பண்ணியிருக்காங்க. மசாலா வாசனை கும்முன்னு இருக்குது. அப்படியே சூடாயிடுச்சு, நம்ம அதை போட்டுடலாம். இப்போ சிலேப்பியை போட்டு தான் எங்கள் ஆத்தா ரசம் வச்சிருக்காங்க. அப்படியே மூக்கு பிடிக்க அப்படியே சாப்பிட போகிறோம் இன்னைக்கு அதோட வச்சு. வாசனை மாரி வருதுங்க.
வயிற்ற பசிக்குதுடா. நேயர்களே, கொஞ்சம் நேரம் இந்த கேமரா கொஞ்சம் நேரம் ஆஃபில் இருக்கும்.
சாப்பிடல.
கொஞ்ச நேரம் கழித்து
இருங்க இருங்க, வீடை உள்ள போட்டு அவர் போட்டு வருவா.
ஏய் பொறு பொறு பொறு, இல்லை இல்லை, சும்மா தான் இப்போ
மீன் மீன் எடுவோமா?
அதை போடு, அதை போடு.
கரிஞ்சிலேப்பி.
கரிஞ்சிலேப்பி.
வேற லெவல் தான் வா.
கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த தட்டு வந்து காணா போயிடுச்சு. இப்போதான் திரும்ப இந்த ரெண்டாவது ஈடு எடுக்கும் போது இந்த தட்டு வந்துருக்குது. எப்படி எங்கே போணுச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து மாயமாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா வந்து இங்கே பாருங்க, எனக்கு மிச்சம் வச்சிருக்காங்களாம், சாப்பிட்றான்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஏ
நண்பர்களே, நம்மளோட சிலேப்பி மீன் பாருங்க. எங்கள் மாமா ஏற்கனவே 3 மீன் தின்னுட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம ரெண்டாவது தடவை பொரிச்சு எடுத்துட்டோம். நல்லா சூடாக கம கம கமம்னு அப்படியே மேலே மொறு மொறுன்னு இருக்கு. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் போட்டதுனால இப்போ நம்ம சுவைச்சு சாப்பிட போகிறோம். இப்போ நல்லா தெரியும். இங்கே பாருங்க, பொல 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 பொலன்னு இருக்கு பாருங்க. நல்லா பூவாக வந்திருக்கு மீன்.
பா, இங்கே பாருண்ணா, இங்கே பாருங்கம்மா, இங்கே பாருங்க நண்பர்களே எப்படி இருக்குங்க.
டேய், கையை கழுவு இல்லையா?
அதெல்லாம் பார்த்துக்கலாம். இதை விட்டா இன்னும் கொஞ்சம் எங்கள் மாமா அதுக்குள்ளே தின்னுட்டு போயிடும் போல இருக்கு. பொறிக்க பொறிக்க அப்படியே தின்னுக்கிட்டே வேண்டியதான். இங்கே பாருங்க மீன், இந்த மாரி இருக்கணும் மீன்னா. இங்கே பாருங்க, அப்படியே பிச்சை அப்படியே வருது பாருங்க.
அப்படி எடுத்து வாயிலே, அப்படி எடுத்து.
அப்பா, இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மீன், அப்படியே இயற்கையாக கிடைக்கிற மீனை அப்படியே வாங்கி சாப்பிடுங்க. எவ்வளோவா இருந்தாலும் பார்க்காதீங்க, செம்ம டேஸ்ட்டு. வாங்கி சாப்பிட்டு பாருங்க, நம்ம டேஸ்ட்டே இல்லைன்னு தோணும் உங்களுக்கு, அந்த மாரி இருக்குது அற்புதமாக. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.